தொடர்ச்சி விருத்த சீர மாமேரு கொட்டாரக்குறிச்சி பார்ப்போம். இந்த விருத்த சீர மாமேரு கொட்டாரக்குறிச்சி இப்பொழுது நடைபெறுகின்ற சோபகிருது வருஷத்தினுடைய குரோதி வருஷத்தினுடைய முன்பு நடைபெற்ற சோபகிருது வருஷத்தினுடைய மாலையபட்ச வழிபாடுகள் நிறைவேற்ற உகந்து இருந்த திருத்தலமாக அத்தாழநல்லூர் நம் சர்க்குருவால் அளிக்கப்பட்டது. தாமிரபரணி ஆற்றின் அதனுடைய கரையிலே அமைந்த இந்த அற்புத திருத்தலத்திலும் அருகிலுள்ள திருப்புடை மருதூர் சிவாலயத்திலும் மாலையபட்ச வழிபாடுகள் அன்னதான கைங்கரியங்கள் நம் அடியார்களால் அற்புதமாக நிறைவேற்றப்பட்டது. இப்படி தெய்வீக சூழ்நிலையிலே அத்தாழநல்லூர் அருகில் உள்ள கொட்டாரக்குறி கொட்டாரங்குறிச்சி என்னும் கிராமத்தில் விருத்தசீர மாமேரு நமது அடியார்களால் சிறப்பாக நிறுவப்பட்டது. ஒவ்வொரு விருத்தசீர மாமேருக்கும் ஒரு சிறப்பு இருப்பது போல இந்த விருத்தசீர சுமைதாங்கிக்கும் ஒரு சிறப்பு இருக்குது. அதுதான் ஒளி சக்தியும் ஒளி சக்தியும், சவுண்ட் அண்டு லைட்ஸ் சக்திகளை இணைக்கும் தெய்வீக அற்புதமான தாத்பரியம். தாமிரபரணி ஆற்றங்கரையிலே உள்ள இந்த தெய்வீக சக்திகளை இங்குள் இங்குள்ள மயில்கள் தங்கள் அகவல், மகிழ் கூவுது என்று சொல்ல மாட்டார்கள், கத்துது என்று சொல்லலாம். மக மயில் அகவலின் மூலமாக நிலைநிறுத்தி கொண்டே இருக்கின்றன. இப்படிப்பட்ட தெய்வீக ஒளிகள் தாமிரபரணி ஆற்றிலே சல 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 சலவென்று வேத ஒளிகளால் ஈர்க்கப்பட்டு அத்தாழநல்லூர் நரசிம்ம ஸ்தம்பத்திற்கு குறித்த ஒரு முகூர்த்த வேளையிலே அபிஷேகமாக இந்த நரசிம்ம தம்பத்தின் படிகளில் கொலுவிற்கும் ஆழ்வார் பெருமக்களால் நிறைவேற்றப்படுகின்றது என்பதை நம் சர்க்குரு தெரிவிக்கும் ஒரு அற்புதமான மகாத்மியம் மகிமை ஆகும். நம் அடியார்கள் ந நரசிம்ம தம்பத்திற்கு அந்த கம்பத்துக்கு தம்பம் என்று சொல்வார்கள். இயற்றிய அபிஷேக ஆராதனைகள் எல்லாம் அவர்கள் அறியாமலேயே இந்த ஆழ்வார் பெருமக்கள் குறித்த ஒரு முகூர்த்த வேளையிலே அமைந்தது என்பதை நம்மை இப்பொழுது நினைத்தால் கொஞ்சம் பிரமிப்பாக இருக்கும். இந்த தர்ப்பண சக்திகளையும் வேத சக்திகளையும் அடியார்கள் நினைத்து கொள்ள முடிந்தால் அடுத்து வரும் எத்தனையோ பிறவிகளுக்கும் பல தலைமுறைகளுக்கும் அந்த தலைமுறைகளுக்கும் இது ஒரு நல்ல அருள் புரியும் என்பதே இந்த வழிபாடுகளின் மகத்துவமாகும். இப்படி விருத்தசீர மாமேரு நரிக்குடியை பற்றி போவோம். கும்பகோணம் அருகே குருஸ்தலமான ஆலங்குடியிலிருந்து மூன்று கிலோமீட்டர் தூரத்திலே தொலைவிலே உள்ள நரிக்குடி ஸ்ரீ யமனேஸ்வர சிவாலயத்திலே நமது அடியார்களால் விருத்தசீர மாமேரு பிரதிஷ்டை செய்யப்பட்டு விட்டது. மங்கள நிகழ்ச்சியை இங்குள்ள வீடியோவில் அடியார்கள் கண்டு ரசிக்கலாம். நாகசக்தி தலமான நரிக்குடியிலே மங்கள வாத்திய இசையுடன் விருத்தசீர மாமேரு பிரதிஷ்டை செய்யப்பட்டது. பைரவ சக்திகளும் நாகசக்திகளும் இந்த மங்கள இசையுடன் ஒன்று சேர்ந்து சுமார் முந்நூறு ஆண்டுகளுக்கு இங்கு அடியார்களின் அகால மரணங்களை தடுக்கும் வல்லமையுடன் விளங்கும் என்பதே இப்பொழுது நீங்கள் புரிந்து கொள்ள. அகால மரணம் திடீர் திடீர் என்று இறப்பார்கள், சடன் டெத். இப்படி முந்நூறு வருஷத்துக்கு இது வராமல் தடுக்கும் அற்புதமான ஒரு சக்தி வாய்ந்த மரண பயங்களை அகற்றும் ஒரு சக்தி கொண்ட இந்த சுமைதாங்கி, விருத்த சீர சுமைதாங்கி சொல்வாங்க. அதை எல்லோரும் இன்றே போய் இந்த மாலை பட்சத்தில் இந்த பதினைந்து நாளுக்குள்ளே தரிசனம் செய்து இங்கே தர்ப்பணங்கள் செய்யலாம். இப்படி இங்கு அடியார்களால் அகால மரணங்களை தடுக்கும் அதுக்காக ஏற்பாடு செய்யப்பட்ட குருவினுடைய சக்தியுடன் வல்லமையுடன் விளங்கும் என்பதே இந்த நமது குருமங்கள சத்குரு நமக்காக பரிந்தளிக்கும், நமக்காக ரெக்கமெண்டேஷன். மிருத்யுஞ்சய ரகசியங்கள் ஒன்று, மிருத்து மிருத்தி அதாவது மரண பயத்தை எதிர்த்து ஜெயம் கொள்வது மிருத்யு ஜெயம், மிருத்தும் ஜெயம். அந்த ரகசியங்களில் அதாவது ஞானபத்திர கிரந்த ரகசியம், நாடிங்கிறது வேற. இப்படி நரிக்குடியிலே விருத்தசீர மாமேரு பிரதிஷ்டை நிகழ்ச்சிக்காக ஒரு அடியார் காரில் சென்று கொண்டிருந்த போது அவர் சென்ற காரின் அந்த காரில் உள்டயர் ஒன்று டமார்னு வேகமாக வெடித்து வேகமாக சென்று கொண்டிருந்த கார் நடு ரோட்டில் திடீர்னு நின்று போச்சு. ஒரு சுத்து சுத்திச்சு பாருங்க. நம் சொற்குருவின் அருளால் அந்த காருக்கு முன்னரே பின்னையோ வண்டிகள் எதுவுமே வரல. அப்படி வராதனால அந்த அடியார் ஒரு சில சிராய்ப்புகளுடன் மேலே லைட்டாக ஒரு கோடு, அந்த கோர விபத்து அதிலிருந்து தப்பித்து கொண்டார். இது நடந்த நிகழ்ச்சி. அதன் பின்னாடி அங்குள்ளவர்கள் இந்த நிகழ்ச்சியை கேள்விப்பட்டு ஓடோடி வந்து மிகவும் ஆச்சரியம் படுறார். என்னடா இது, இப்படியான ஒரு நிலைமையில இப்படி ஒரு நிகழ்ச்சியா? நல்ல வேளை, பாவம் அவருக்கு ஒன்றும் ஆகலை. அப்படி அந்த அடியாரின் கார் டயர் வெடித்த அதே இடத்திலே இதுவரை பல கார்கள் விபத்துக்குள்ளாகி வந்தது. ஆகையினால் இந்த இடத்தில் இந்த சுமைதாங்கிகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இந்த விபத்திலிருந்து உயிர் மீண்ட ஒரே நபர் நம்ம அடியார் என்பதே அவர்கள். அங்கே இதுவரை பல பேர் விபத்தாகி உயிர் மீளவே இல்லை. அப்படி அந்த நம் அடியார் என்பது இந்த இடத்துல எல்லாருக்கும் சொல்லிவிட்டோம். இது பெரிய ஆச்சரியமான ஒன்று. ஸ்ரீ யமுனேஸ்வரி உடனாய ஸ்ரீ யமுனேஸ்வரர் இங்கு கோவில் கொண்டு எழுந்தருளி இருப்பது இப்படி இவ்வாறு நல்லவர்களை காப்பதற்காக காத்து கொண்டே இருக்கின்றார்கள் என்பதற்காக கீதை நாயகனின் கூற்று மெய்ப்பி மெய்ப்பிக்கப்படுகிறது, உண்மை என்று உரைக்கப்படுகின்றது என்பதை நல்லா தெரிஞ்சுக்கணும். நரிக்குடி திருத்தலத்திலே அவ்வப்போது பைரவ சக்திகளும் மிருத்யுஞ்சய சக்திகளும் நாகசக்திகளும் குறித்த முகூர்த்தத்திலே புனருத்தாரணம் செய்யப்படுகின்றன என்பதற்கு நீங்கள் இங்குள்ள படத்தில் காணும் ஸ்ரீ பைரவர் ஒரு நாய், அந்த பைரவ நாய் சொல்லக்கூடாது, மூர்த்தியும் ஒரு சாட்சியாக நீங்கள் பார்க்கலாம். நரிக்குடி திருத்தலத்திலே விருத்தசீர மாமேரு பிரதிஷ்டையான காலம். அந்த காலத்திலிருந்து இந்த பைரவர் அருகில் எங்காவது சென்று உணவேற்றுவிட்டு இந்த மாமேருவின் அருகிலேயே எஞ்சிய பொழுதை கழிக்கின்றது. இன்னைக்கும் அது நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் எல்லோரும் நரிக்குடி சென்று இந்த மாலைய பட்சத்திலே இந்த சுமைதாங்கி கல் விருத்தசீர மாமேரு அதை பார்த்து நீங்கள் தரிசனம் செய்து அர்ச்சனை செய்து தான தர்மங்கள் செய்யுங்கள். அகால மரணம் வராது, மிருத்யு ஜெயம் வராது, பயணங்களில் ஆபத்து வராது. இதெல்லாம் நம்ம பிரமிக்க வைக்கும் ஆன்மீக செய்தியாகும். உங்களுக்கெல்லாம் ஆச்சரியமாக இருக்கும். நாம் அடியார் ஒருவர் திருவண்ணாமலையிலிருந்து இரவு நேரத்திலே திரும்பி வந்து கொண்டிருந்தார். அப்போது ஒரு வேகத்தடையில் ஏறி இறங்கிய போது அவரின் கார் அந்த கிளச் ஒயர் டக்குன்னு கட்டாயிடுது, அறுந்து போச்சு. கார் அத்வான வேகத்திலே காட்டில் அப்படியே நின்று போச்சு. குழந்தைகள் பெண்கள் கொண்ட அந்த குடும்பம் அடுத்து என்ன செய்யறதுன்னு நினைத்த மறுநொடியே அவர்கள் அருகில் மூன்று ரெண்டு சக்கர வாகனங்கள் வந்து அந்த ஆறு இளைஞர்கள் பிரச்சனையை கேட்டு அறிந்து கொண்டு அவங்கள்ட்ட கேட்காமையே தெரிஞ்சுக்காமலே அவர்களுக்கு உதவி செய்ய முன் வந்தார்கள். காரை தள்ளி கொண்டு சென்று அருகில் இருந்த ஒரு மின்விளக்கு வெளிச்சத்தில் காரை நிறுத்தி ஒரு மோட்டார் சைக்கிளில் இருந்த கேபிளை உருவி அந்த காரில் பொருத்தி எப்படியோ கார் ஓடும் அளவுக்கு அதை சரி செஞ்சு கொடுத்தார்கள். ஓடும் காரை நிறுத்தி அது இருப்பவர்களை தாக்கி நகை நட்டுகளை கொள்ளையடித்து கொண்டு செல்லும் இத்தகைய கலியுகத்திலும் தங்கள் வண்டியில் இருந்த கேபிளை பிடுங்கி முன்பின் தெரியாத ஒரு நபருக்கு ஒரு ரூபாய் கூட அதுக்காக கூலி பெ கேட்காமல் பெற்றுக்கொள்ளாமல் உதவி செய்கின்றார்கள் என்றால் இது அண்ணாமலையான் கருணை இல்லை. இங்கே நன்றாக பாருங்கள், அவர் கருணையா இல்லையா? யோஜனை பண்ணுவோம். நம் சர்க்குருவின் பெரும் கருணை. ஒவ்வொருவரின் குரு அங்கே வருவார். கடவுளை கடவுளை நம்பியோர் கைவிடப்படார், சர்க்குருவை நம்பினோர் கனவிலும் கைவிடப்பட மாட்டார். அப்படிப்பட்ட ஒரு பழமொழி மூதுரைக்கு இது போன்ற எத்தனையோ நிகழ்ச்சிகளை உதாரணமாக சொல்ல முடியும். என்றாலும் இந்த நிகழ்ச்சிகளை முன்மாதிரியாக கொண்டு நாம் குரு நம்பிக்கையை மேலும் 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 இன்னும் ஆழமாக வளர்த்து கொள்ள வேண்டும். விருத்தசீர் மகாமேரு கொண்டராங்கி திருமலை வரும் கடந்த பதினாலு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வியாழக்கிழமை கொண்டராங்கி திருமலை அடிவாரத்திலே விருத்தி விருத்த சீர மாமேரு மகாமேரு நிர்மாணிக்கப்பட்டது. அன்று காலை சுமார் ஒன்பது மணி அளவிலே தோன்ற இருக்கும் இந்த சுமைதாங்கியின் சிறப்பு என்ன? சனிக்கிழமையும் பரணி நட்சத்திரமும் இப்படி பரணி தீபமும் இணையும் முகூர்த்த வேளையிலே தோன்றும் மழை அமிர்த மழை என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆன்மீகத்தில் உள்ளவர்களுக்கு, தெரியாதவர்களுக்கும் அது அமிர்தமாக தான் இருக்கும். இந்த புனித மழையில் நனையும் பேறு எத்தனை பேருக்கு கிட்டும் என்பதால் நம் சர்க்குரு பெரும் கருணை கொண்டு இந்த முகூர்த்தத்தில் தோன்றிய மழைத்துளிகளை சேகரித்து கொண்டலாங்கியில் அமைய இருக்கும் விருத்தி விருத்த சீர மாமேருக்கு அபிஷேகிக்க திருவுள்ளம் கொண்டுள்ளார் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அன்று நடந்தது சந்திர மூன்றாம் பிறை தரிசனம், விருத்திகரணம், குருவாரம், குரு ஆட்சி கொள்ளும் மூல நட்சத்திரம் என்ற இந்த இணைப்பிலே தோன்றிய மாமேருவின் பெருமையை எந்த ஒரு வார்த்தையால் சொல்லி வர்ணிக்கவே முடியாது. இப்படிப்பட்ட அற்புத முகூர்த்தத்திலே விருத்தி விருத்த சீர மகாமேருவிற்கு சனிபரணி தீர்த்தத்தால் அபிஷேகம் ஏற்றும்போது அந்த அமுத துளிகளை ஒரு தென்னம்பாளையில் பிடித்து அதை பக்தர்களுக்கு விருத்த சீர மகாமேரு கும்பாபிஷேக பிரசாதமாக அளிக்கப்பட்டது. தென்னங்குருத்துடன் விருத்தி விருத்த சீர மகாமேருவை வழிபடுவது சிறப்பு என்பதால் அடியார்கள் தென்னங்குருத்தை இத்தலத்திலிருந்து எடுத்து வந்து அதை விருத்தி விருத்த சீர மகாமேருக்கு சமர்ப்பிக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். நீங்களும் செய்யுங்கள். குருத்து என்பது இளம் வயது, இளமையை குறிப்பதாகும். விருத்த என்பது முதுமையை குறிப்பதாகும். மரத்திலிருந்து தானே விழுந்த தென்னம்பாளை இதை குறிப்பது. இப்படிதான் இருக்கும். தென்னம்பாளை முத்தி போய் தேங்காயெல்லாம் பச்சைனா அந்த கூராஞ்சின்னு சொல்லுவாங்க கிராமங்களில். அப்படி மேலும் விருத்த என்றால் வயதான, முதுமையான என்ற பொருளும் உண்டு. சீர என்றால் ஷீர, அதாவது இளமையான, பால்மணம் மாறாத என்ற பொருள். அற்புத சீடன், அருமை குருநாதர் என்ற இரு ஆன்மீக சிகரங்களின் தெய்வீக இணைப்பே விருத்தி விருத்த சீர மகாமேரு என்பதற்கு இன்னும் விளக்கம் தேவையா உங்களுக்கு? வேண்டாம். இப்படி தொடர்ந்து பார்த்தால் சாதாரணமாகவே கழுதைகளுக்கு திருமணம் நடக்கும்போது தோன்றும் அமுத மழையை ஒரு தென்னம்பாளையிலே பிடித்து அதை பிரசாதமாக அளித்தால் அகால மரணம், திடீரென்று விபத்து, இறந்துவிட்டார், மிருத்து தோஷங்கள், அந்த மாதிரி மிருத்து தோஷங்கள் உடனே அது அகன்றுவிடும், போய்விடும், காணாமல் போய்விடும், சிறந்த சந்தான பாக்கியமும் கிட்டும் என்பதை நாம் ராவணன் வழிபாட்டின் மூலமாக இங்கு தெரிந்து கொள்ள வேண்டும். இத்தகைய வழிபாடு சனிபரணி சித்தரால் தோற்றுவிக்கப்படும் விருத்தி வருஷம் என்ற அமுத மழையுடன் சேரும்போது அதன் பலன்களை கனவிலும் நாம் கருத முடியாது. தங்கமும் வெள்ளியும் சேரும்போது அதனால் விளையும் மங்கள சக்தியை மனித மனத்தால் புரிந்து கொள்ள முடியாது. ஆகையினால நம் சர்க்குரு வெள்ளி மாங்கல்யத்திற்கு தங்கப்பூச்சி கொடுத்து அத்தகைய மாங்கல்யங்களை சுமங்கலிகளுக்கு தானமாக அளிக்கும்படி சிபாரிசு செய்கிறார். இங்கு நாம் காணும் காஞ்சி கனிந்த கனியின் மகா பெரியவாளுக்கு அது ஒரு பேர். தரிசனமே இப்படிப்பட்ட அனுகிரகங்களை நமக்கு கொடுக்க வல்லது என்றால் அம்மகானின் பெருமைதான் என்ன சொல்ல முடியாது, நினைத்து கூட பார்க்க முடியாது. இப்படி விருத்தி விருத்த சீர மகாமேரு வழிபாட்டு முறையாக சித்தர்கள் அருள்வது ஹெல்மெட் என்ற தலைக்கவசத்தை இந்த மகாமேருவின் மேல் வைத்து நீங்கள் அணிந்து கொள்வதும், மற்றவர்களுக்கு அப்படி புது ஹெல்மெட் வாங்கி தானம் அளிப்பதும் மிக மிக சிறப்பு. இதனால் தலைக்கு வந்த ஆபத்து தலை பாகையோடு போகும் என்று சொல்வார்களே, அப்படி எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் தீரும் சக்தி கொண்டது நரிக்குடியில் உள்ளது, பல இடங்களிலும் உள்ளது. வண்டி ஓட்டுபவர்கள் அவர்கள்தான் இப்படிப்பட்ட தானம் அளிக்க வேண்டும் என்ற கட்டாயம் கிடையாது. ஆபத்தான சூழ்நிலைகளிலே பணிபுரியும் ஆண்கள் பெண்கள் எத்தனையோ விதத்தில் இருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட தான தர்மங்களை நிறைவேற்றித்தான் ஆக வேண்டும். ஏனால் எதிர்காலம் மிக வேதனையாக கூட இருக்கலாம். புதிதாக வீடு வாங்குபவர்கள், ஏற்கனவே வீடு வாங்கியவர்கள் தங்கள் வீட்டு பத்திரங்களை இந்த மகாமேருவின் மேல் வைத்து பயன்பெறலாம். இரண்டு, மருந்து மாத்திரை டானிக்குகள் போன்றவற்றையும் இந்த மகாமேருவின் மேல் வைத்து அதை தன்வந்திரி பிரசாதமாக தன்வந்திரி மூர்த்தியை நினைத்து எடுத்து சென்று உபயோகித்தால் அந்த மருந்து நாளடைவிலே தேவைப்படாமல் நீங்கள் குணமாக பூர்ணமாக ஜம்முன்னு இருக்கலாம். மேலும் நாலு, புதிதாக வாங்கும் வாகனத்தின் சாவி, டிரைவிங் லைசன்ஸ் போன்றவற்றை இந்த மகாமேருவின் மேல் வைத்து நல்ல பயன் பெறலாம். ஐந்து, புதிய வீணை, வயலின், மிருதங்கம் போன்றவற்றை இந்த மகாமேருவின் மேல் வைத்து வாசிப்பதால் விரைவில் நுண்கலைகளிலே அந்த ஆர்ட்ஸில் திறமை பெற அற்புதமான வழிபாடு என்ற ஒன்று உண்டாகி பெரிய ஆளாக திறமை மிக்க கலைஞராக மாறலாம். ஆறு, படிக்கும் குழந்தைகள் தங்கள் புத்தகங்களை, நோட்டு புத்தகங்கள், பேனா, பென்சில் போன்றவற்றையும் இதன் மேல் வைத்து வழிபட்டால் படிப்பில் நம்பிக்கையை, திறமையை நன்றாக வளர்த்து கொள்வார்கள். ஏழு, தம்பதிகள் ஒருவர் கையை மற்றொருவர் பிடித்து கொண்டு குறைந்தது இருபத்தி ஓரு முறை இந்த மகாமேருவை வலம் வருவதால் அவர்கள் விதிப்படி இருந்தாலும் இறுதி வரை ஒருவரை ஒருவர் விட்டு பிரியாத ஒரு ஒற்றுமையுடன் வாழ சத்குருமார்களின் அனுக்கிரகம் உடனே கிடைக்கும். அவர்களுக்கு அது துணையாக நிற்கும். இப்படி குசாயந்திரம் பதித்த நெய்வேத்திய பிரசாத தட்டுக்கள், எவர் சில்வர் வெள்ளி உலோகங்களில் அமைந்த உணவருந்தும் தட்டுகள் இவற்றையும் மகாமேருவின் மேல் வைத்து பிரசாதமாக பெற்றுக்கொள்ளலாம். ரசாயன உணவுகளால் ஏற்படும் விளைவுகளை ஓரளவு தடுக்க உதவுவதே இத்தகைய தட்டுக்கள். ஹோட்டல் போன்ற உணவு விடுதிகளில் உணவு ஏற்கும் போது நேராக இந்த தட்டுக்களிலேயே உணவை பெற்று உண்பதால் ஓரளவு செயற்கை ரசாயன பவுடர், வண்ணங்கள் போன்ற எப்படிப்பட்ட தீய விளைவுகளிலிருந்து நிவாரணம் பெறலாம். இப்படி இத்தகைய தட்டுக்களில் பழங்கள் பரப்பி தானம் அளிப்பது அற்புதமான நல் பலனை உடனே கொடுக்கும். தங்கள் வலது ஆள்காட்டி விரல், கட்டை விரல், நுனி விரல்களால் மட்டும் விருத்தசீர மண்ணை, கீழே இருக்கின்ற மண்ணை எடுத்து ஒரு வில்வ ஓட்டின் வில்வப்படத்தினுடைய ஓட்டின் மேல் வைத்து இந்த ரெண்டையும் ஒரு வெள்ளி டப்பாவிற்கு வைத்து இந்த வெள்ளி டப்பாவை விருத்த விருத்தி விருத்த சீர பிரசாதமாக வீட்டுக்கு எடுத்து சென்று அவரவர் இல்ல பூஜை வீட்டினுடைய பூஜை அறையில் வைத்து கொள்ள வேண்டும். கோடு கொட்டு கொட்டுன்னு செல்வம் கொட்டும். செம்மேனி சூடு என்ற ஒருவித அதீதமான சூடு வரும். அதாவது எதிர்காலத்திலே இந்த ஆண்டிலே நம்மை தாக்கி பல உறுப்புகளையும் செயலிழக்க செய்ய வாய்ப்பு இருக்கின்றது. செம்மேனி சூடு என்று ஒரு விதமான அதீதமான சூடு வரும். அது நடந்தது, போன வருஷம் நடந்தது, இந்த வருஷம் நடந்து கொண்டிருக்கு. இது அபாயம் உள்ளதாக நம் சர்க்குரு எச்சரிக்கை விடுத்து விட்டார். திருநீற்று பதிகத்தை தினமும் ஒரு முறையாவது ஓதி வருவது நலம். மந்திரமாவது நீரு என்கின்ற ஒரு மந்திரம் கனவிலும் விந்து வெளியாதல், தூக்கமின்மை, மலச்சிக்கல், இனந்தெரியாத காய்ச்சல், இப்படிப்பட்ட பல உடல் கோளாறுகளும் இந்த செம்மேனி சூட்டால் விளையும் ஒரு சில வேதனைகள் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். இவற்றுக்கெல்லாம் நிவாரணம் அளிப்பதே மேற்கூறிய அந்த ஸ்ரீ விருத்தசீர சுமைதாங்கினுடைய அவருடைய செயல்பாட்டை நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களுக்கு நல்ல நிவாரணம் கிடைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இறுதியில் வில்வ ஓட்டையும் விருத்தசீர மண்ணையும் ஓடும் ஆற்றில் விட்டுவிட வேண்டும். அந்த வெள்ளி டப்பாவில் குங்குமம் நிறைத்து மற்ற மங்கள பொருட்களுடன் சுமங்களுக்கு தானம் கொடுங்கள். அதனுடைய பலன்கள் சொல்லி மாளாத நல்லதாகும். மேலும் விருத்தசீர மாமேரு பெருமகளூர், இதை பற்றி பார்ப்போம். பட்டுக்கோட்டை பேராவூரணி அருகில் உள்ள சுந்தரவல்லி சமேத ஸ்ரீ சோமநாதேஸ்வரர் சிவாலயத்திலே பிரதிஷ்டை செய்யப்பட்ட விருத்தசீர மகாமேருவை அடையார்கள் இங்குள்ள படத்திலே வீடியோவிலே கண்டு ரசிக்கலாம். இருபத்தி ஒன்றாம் தேதியும் ரோகிணி நட்சத்திரம் நாளும் இணைந்த அற்புத முகூர்த்த நேரத்திலே மேற்கண்ட பிரதிஷ்டை நடை இனிதே நிறைவேறியது. பெருமகளூர் என்பதற்கு ஆயிரம் ஆயிரம் புனிதமான அர்த்தங்கள் இருக்கு. அதில் ஒன்றே இறைவனின் பெருமகளான ஜேஷ்டாதேவி எழுந்து அருளிய திருத்தலம் என்ற பொருளாகும். இப்படி இறைவனின் திருத்த தலத்திற்கு இணையான பரப்பளவை உடைய திருக்குளங்கள் அமைந்த திருத்தலங்கள் உண்டு. உதாரணமாக திருவாரூர் சிவாலயம் திருக்குளமான கமலாலயத்தின் அளவை உடையதே ஸ்ரீ புற்றிடங்கொண்டான் எழுந்தருளிய திருத்தலத்தின் பரப்பளவும் சொல்லுவார்கள். திருவாரூரில் கோயில் ஐந்து வேலி, குளம் ஐந்து வேலி, வீதி ஐந்து வேலி என்று. இப்படி பெருமகளூர் திருத்தலத்தின் கமல ஜோதி தீர்த்தம் எட்டு ஏக்கர் நிலப்பரப்பில் எழுந்து அருளி இருக்க, திருத்தலமோ ஒரு ஏக்கர் நிலப்பரப்பை கூட கொண்டது கிடையாது என்பதை நாம் அறிவோம். ஆனால் வெறும் நிலப்பரப்பை கொண்டு இறைவனின் பேர் ஆற்றலை எடை போடக்கூடாது. அதற்காக கமல ஜோதி தீர்த்த மகிமையும் இறைவனின் சோமநாதரின் மகிமையும் எடுத்து காட்டுவது இங்கே உங்களுக்கு புரியும். கங்கையின் நோய் எதிர்ப்பு சக்தியை எந்த விஞ்ஞானத்தாலும் எடை போட முடியாது. கங்கையினுடைய நோய் எதிர்ப்பு சக்தி எந்த விஞ்ஞானத்தாலும் சொல்ல முடியாது. ஆகையினால் அதன் சிறப்பு அப்படிப்பட்டது. உதாரணமாக ஒரு கன மில்லி மீட்டர் கங்கை தீர்த்தத்திலே ஒரு லட்சம் நோய் எதிர்ப்பு அணுசக்திகள் இருப்பதாக கொள்வோம். திடீரென நோய்க்கிருமிகள் சக்தி அதிகமாகி ஒரு கன மில்லி மீட்டர் கங்கை தீர்த்தத்தில் ஒரு கோடி நோய் கிருமிகள் கலந்துவிட்டால் அந்த நோய் கிருமிகளை எதிர்கொள்வதற்காக கங்கை நீரில் ஒரு கன மில்லி மீட்டர் தீர்த்தத்தில் ஒரு கோடி எதிர்ப்பு அணுசக்திகள் உருவாகும் என்பதே நம்மை பிரமிக்க வைக்கும். நன்றாக கங்கை நீராட்டத்தினுடைய புனிதத்தை பெற நம்ம இங்கே பார்க்கணும். தீர்த்தத்தில் அப்படிப்பட்ட பொலியும் நோய் எதிர்ப்பு சக்திகள் அங்கே இருக்கின்றது. வெறும் நோய் எதிர்ப்பு சக்திகளை மட்டும் தருவது கங்கை தீர்த்தத்தின் சிறப்பு கிடையாது. பல யுகங்கள் ஆண்டுகள் ஆற்றிய கடுமையான வினைகளின் தாக்குதல்களையும் உடனே களையக்கூடியது கங்கை தீர்த்தம். இது எந்த விஞ்ஞானத்தாலும் பகுத்து புரிந்து கொள்ள முடியாது. அப்படிப்பட்ட பகுத்தறிவால் பகுத்தறிய முடியாத மெய்ஞானத்தால் மட்டுமே உணரக்கூடிய ஒரு இறை அனுகிரகம். அது போன்றதே பெருமகளூர் கமல ஜோதி தீர்த்தத்தின் மகிமை ஆகும். இப்படி குண்டலினி யோகத்தில் லயித்திருக்கும் ஒரு யோகியின் உடல் வெப்பநிலை முப்பதாயிரம் டிகிரியை தாண்டும் என்பதை நாம் அறிவோம். ராமகிருஷ்ண பரமஹம்சர் தவநிலைகளின் போது அவர் உடலை தொடக்கூட முடியாது அந்த அளவுக்கு தகித்ததால் ஒரு கனமான போர்வையை அவர் உடல் மேல் போர்த்தி அவரை எங்கும் அழைத்து சென்றால் சென்றனர் என்பதை நீங்கள் அறிவீர்கள். இதுவே பெருமகளூர் கமல ஜோதி தீர்த்தத்தின் சிறப்பை நாம் இங்கே தெரிந்து கொள்ள வேண்டும். தெய்வீகத்தில் ஒரு பக்தன் முன்னேறும் அளவிற்கு அவன் மேற்கொள்ளும் யோக சாதனங்களின் பலனாக அந்த பக்தனின் உடலிலே வெப்பம் மிகுந் மிகுந்து வருவது இயற்கையே, நேச்சுரல், அதான் நேச்சர். ஆனால் எந்த அளவுக்கு ஒரு சாதகனின் உடல் வெப்பம் மிகுந்தாலும் அதை சரி செய்வதே, சமன் செய்வதே கமல சந்திர ஜோதி தீர்த்த மகிமை. அது மட்டும் இல்லாமல் நடைமுறை வாழ்க்கையிலே மக்கள் அன்றாடம் சந்திக்கும் பிரச்சனைகளால் மனம் சூடு ஏறுகின்றது அல்லவா, ஒரே டென்ஷன், ஸ்ட்ரெஸ். இதனால் உடலும் தகிக்கும், உடம்பு சூடாகிடும். அதனால் பலவிதமான உடல் உஷ்ண நோய்கள் மக்களை தாக்கும். இப்படி இத்தகைய உடல் வெப்ப நோய்களுக்கும் நல்ல நிவாரணம் அளிப்பதே பெருமகளூர் கமலச்சந்திர ஜோதி தீர்த்தமாகும்.
எல்லாம் மேப்பில் போட்டு பாருங்க. நோய்களால், சூழ்நிலை சம்பந்தங்களால், அந்த சந்தர்ப்பங்களால் உடலில் சூடேறுவது போல ஒரு புறம் இருந்தாலும் பிரச்சனைகளை எதிர்கொள்ள முடியாது தவிக்கும் போது மனம் மிகவும் டல்லாக போயிடும், சோர்வடைந்து விடும். அப்படிப்பட்டது இதனால் தோன்றும் வேதனை அந்த சூட்டை தணிக்கவே ஸ்ரீ ஜேஷ்டாதேவி இந்த பெருமகளூர் திருத்தலத்தில் இருந்து அருளி பக்தர்களை காக்கின்றாள் என்பதே நாம் அறியாதது. நம் சர்க்குரு நமக்காக பரிந்து அளிக்கும் ஆன்மீக ரகசியம் தொடர்ந்து பார்ப்போம். பாகம் ரெண்டிற்காக காத்திருப்போம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடைய அருளாலா அருணாச்சலா.